Hello friends, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு இந்த drama ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோக்கு கீழே மினிமம் டூ கே லைக் வந்தால் தான் நான் வந்து நெக்ஸ்ட்டு டெய்லி வந்து வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். சொல்ல முடியாது, திடீர்னு நான் சாட்டர்டே சண்டே ரெண்டு வீடியோ கூட அப்லோட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதை லைக் பட்டனை தட்டி விடணும், அதுதான். சரி வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். நம்மளோட தாராக்கு வந்து சாம்ராட் வந்து ரொம்பவே வந்து தண்டனை வந்து கொடுத்துருப்பான். அப்போ வந்து நம்மளோட சூரஜ் தான் வந்து அவளுக்கு ஹெல்ப் பண்ணி கையெல்லாம் தொடச்சி விட்டு க்ளீன் பண்ணி விடுவான். அந்த சமயத்தில் நம்ம சாம்ராட் என்ட்ரி ஆயிடுவான். உடனே வந்து கேட்பான், என்னாச்சு அதுக்குள்ள நீ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டியா? நான் உன்கிட்ட என்ன சொன்னேன், பத்து மணி ஆற வரைக்கும் நீ இதே இடத்துல தான் சில மாதிரி நிற்கணும்னு சொன்னேன். ஆனால் நீ என்னன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு ஜம்முன்னு நிற்கிறியா, உனக்கு என்ன அவ்வளோ திமிரா அப்படிங்கிற மாதிரி அப்படியே முறைச்சிட்டு கேட்குறான். இல்லைங்க அது வந்து அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவ பின்னாடி திரும்பி பார்க்குறா, சூரஜ் வந்து இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேளை சூரஜ் இல்லை, அவனுக்கு பதிலாக நிறைய இலைகள் தான் இருக்கு. அப்படின்னா மணி ஒம்போதா வந்து ஆயிடுச்சு, அவளோட சூரஜ் வந்து ஆத்மா உருவத்துக்கு மாறிட்டான்னு அர்த்தம். ஆமாங்க, நைட்டு ஒன்பது மணி ஆயிடுச்சுல, ஸோ அவனோட டைம் ஓவர் ஆயிடுச்சு, அதனாலதான் அவன் ஆத்மா உருவத்துக்கு போயிட்டான். இதை வந்து பார்த்துட்டு இங்கே தானே இருந்தான், எங்க போனான்னு தெரியலையே, நல்லதுதான் அப்படின்னு இப்ப மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கா. என்னடி நான் மட்டும் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், அப்படியே அமைதியா நிக்கிற, என்ன நினைச்சிட்டு இருக்க, உனக்கு அவ்வளவு திமிரா, பயம் விட்டு போச்சா, எப்படி ஏதாவது பெரிய தண்டனை கொடுக்கணுமா என்ன அப்படிங்கிற மாதிரி அதட்டி கேட்கிறான். இல்லைங்க அது வந்து அது வந்து அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துக்கு வந்து யாரு வரான்னா நம்ம ஹீரோவோட அண்ணன் வந்துடுறான். டேய் இப்ப எதுக்கு அவளை திட்டிட்டு இருக்க, நான் தான் வந்தேன், நான் தான் வந்து அவளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணேன், பாவமா இருந்துச்சு அதான் பண்ணேன், தேவையில்லாம அவளை திட்டாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணால தாராக்கு வந்து ஆறுதல் சொல்றான். உடனே அவளும் பார்த்துட்டு தேங்க்யூங்கிற மாதிரி கண்ணாலேயே காட்டுறான். அதோட அவனும் வந்து அங்கேருந்து போயிடுறான். இவன் இங்க இருந்தா கண்டிப்பா திட்டுவான் நம்மள அப்படின்னு சொல்லிட்டு அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. ஓ எல்லாத்துக்கான அவரு தானா, அந்த ஆளுக்கு வேற வேலையே இல்லை. சரி இப்ப நான் எதுக்கு வந்தேன்னு சொல்றேன், உனக்காக நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருந்தேன், என்ன தெரியுமா அப்படின்னு கேட்க, என்னங்க அப்படின்னு அவளும் கேட்கிறா. இந்த மாதிரி தோடு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிமிக்கியை வந்து காட்டுறான். இந்த மாதிரி இதை வந்து உனக்காக நான் பார்த்து பார்த்து வாங்கினேன், ஆனா நீ தான் என் மூட ஆஃப் பண்ணிட்டியே, அதனால தான் இந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை கொடுக்குறான். உடனே அவன் சொல்றான், நீங்களே போட்டு விடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னா அவனுக்கு காதுல வந்து அவளுக்கு வந்து போட்டு விடுறான். போட்டு விடும்போது அப்படியே அழுத்தி போட்டு விட்டுடுறான் போல, அவளுக்கு வலிக்குது, அப்படியே அம்மான்னு கத்துறா. அதை விட வந்து பார்க்க நல்லா தான் இருக்கு, ம் என்னோட தாராக்கு இது போட்டாலும் அழகா தான் இருக்கும்னு நினைக்கிறேன், ம் வா வா போலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போறான். அடே நீ நல்லவனா இல்லை கெட்டவனாடா, ஏன்னா என்னை படுத்துறேங்கிற மாதிரியே நம்ம தாரா பாவமா பார்த்துட்டு இருக்கா.
அதோட அடுத்த நாள் ஆகுது. நம்மளோட தாரா வந்து குளிச்சுட்டு அழகா ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பி பொட்டெல்லாம் வந்து வச்சிட்டு இருக்கா. அப்போ வந்து அவளுக்கு சூரஜ் ஞாபகம் வருது. உடனே வந்து அவளே அவளை தடுத்துக்கிறா. இல்லை இல்லை நான் பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு, நான் வந்து சாம்ராட்டோட மனைவி, சாம்ராட்டுக்கு மட்டும்தான் நான் சொந்தமானவ, அப்படி இருக்கும்போது சூரஜோட நினைவுகள் எனக்கு வரவே கூடாது, அது பெரிய பாவம் அப்படிங்கிற மாதிரி அவள் அவளையே வந்து நினச்சிக்கிட்டு அவளை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறா. அதோட வந்து ஓகே கீழே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறா. இங்கே வந்து அப்படியே சூரஜை காட்டுறாங்க. அவன் வந்து சிவன்கிட்ட வந்து ப்ரே பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரி தாராக்கு வந்து எந்த கஷ்டமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இவன் ஹீரோவோட ஃபேமிலியை காட்டுறாங்க. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க. காரணம் என்னன்னா ஹீரோவோட அண்ணனோட பையன் இருக்கான்ல சுட்கி, அவனுக்கு வந்து எனக்கு பர்த்டேவாமா, அதனால எல்லாருமே விஷ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பையன் என்னன்னா எனக்கு எல்லாரும் கிஃப்ட் தரணும், எங்க என்னோட கிஃப்ட் அப்படின்னு கேட்டுட்டு இருக்கான். அதோட எல்லாரும் வந்து பாசமா அவனுக்கு கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. உடனே வந்து தாரா வந்து சொல்றா, ஐயோ சுட்கி I'm really sorry, ஏன்னா உனக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, இருந்தது தெரிஞ்சிருந்தா நான் கண்டிப்பா முன்னாடியே ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கி வச்சிருப்பேன். இன்னைக்கு ஈவினிங்குள்ள கண்டிப்பா நான் வந்து உனக்கு சூப்பரான ஒரு கிஃப்ட் தரேன், ஓகேவா, ப்ராமிஸ் அப்படின்னு சொல்ல உடனே வந்து அந்த பையன் கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம பேசுறான். உங்களோட கிஃப்ட் எனக்கு எதுக்கு, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, என்னோட அங்கிள் இருக்காரே சாம்ராட் அங்கிள், அவர் கொடுத்தாலே எனக்கு போதும், உங்களோட கிஃப்ட் ஒன்று எனக்கு வேணாம், போங்க போங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப திமிரா பேசுறான். உடனே அண்ணன்காரனுக்கு கோவம் வந்து, டேய் என்னடா பெரியவங்கள்ட்ட இப்படி தான் பேசுவியா, சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி அவர் எப்போதும் போல அதட்ட அவன் கண்டுக்கவே மாட்றான். உடனே சாம்ராட் சொல்றான், அண்ணா அவனையே அதட்டுறீங்க, அவன் கரெக்டா தானே சொல்றான், நான் இருக்கும்போது இவ கிஃப்ட் கொடுக்கணும்னு ஒன்றும் அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நக்கலா சிரிக்கிறான். இப்பதான் பிளாஷ்பேக்ல காட்டுறாங்க, அந்த சுட்கி பயலுக்கு நம்மளோட சாம்ராட் தான் வந்து இந்த மாதிரி சொல்லி கொடுத்துருப்பான் போல இருக்கு. இந்த பாருடா நாளைக்கு எல்லாரும் உனக்கு கிஃப்ட் கொடுப்பாங்க, அப்ப தாரா வந்து இப்படி சொல்லும் போது நீ இந்த மாதிரி தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அதனாலதான் இந்த பையனும் இவ்வளவு திமிரா பேசியிருக்கான். இதெல்லாம் ஒரு மனுஷனாங்க, ஒரு பொண்டாட்டிய யாருக்கும் முன்னாடி விட்டு கொடுக்க கூடாது. ஆனா இவன் என்னன்னா சின்ன பையன் பேசுற அளவுக்கு இவனே வந்து சொல்லி கொடுக்குறான். என்ன ஹஸ்பண்டோ இவன், பாவம் தாரா எல்லாருக்கும் முன்னாடி அவமானப்பட்டது பத்தாதுன்னு இந்த சின்ன பையன் வாயாலையும் வந்து ரொம்பவே வந்து அவமானப்பட்டு அப்படி கூனி குறுகி நிக்கிறா. அதோட ஃபங்க்ஷனும் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. உடனே அங்கே சூரஜும் வந்துடுறான். தாராட்ட தான் பேசிட்டு இருக்கான். தாரா உனக்கு உடம்பு பரவாயில்லையா, உன் ஸ்கின் இப்போ ஓகே தானே அப்படின்னு கேட்க, என்னை பத்தி கவலைப்பட நீ யாரு, நீ எதுக்கு கவலைப்படுற, அது மட்டும் இல்லாம நான் நேத்தே உங்ககிட்ட சொன்னல இந்த மாதிரி நீ வந்து இந்த வேலைக்கு வரக்கூடாது, என் வீட்டுக்கு இனிமே நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இருந்தும் இந்த பாடி கார்டு வேலைக்கு நீ எதுக்குடா மறுபடியும் வந்த, நீ நீ இன்னும் எனக்கு எவ்வளோ பிரச்சனையை தான் கொடுக்க போறியோ எனக்கு தெரியல ச்சே அப்படின்னு சொல்லிட்டு கோவமா அங்கிருந்து போயிடா. அதோட இங்க பர்த்டே ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா, ஸோ கேக் கட் பண்ண வேண்டிய நேரம் வந்துடுச்சு. உடனே அண்ணங்காரர் வந்து கேக் கட் பண்ணுப்பா அப்படின்னு சொல்ல உடனே சாம்ராட் பக்கத்துல வந்து சொல்றான், ஒரு நிமிஷம் ஏறிடா, இந்த கேக் கட் பண்றதுக்கு முன்னாடி இந்த நான் ஒரு கிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துப்பாக்கி எடுத்து கொடுக்குறான். இந்த துப்பாக்கியை நீ மேல சுட்டுட்டே இந்த கையில வந்து இந்த கேக்கை வந்து நீ கத்தியை வச்சு கட் பண்ணு அப்படின்னு சொல்றான். உடனே வந்து அங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு மாதிரி இருக்கு. முக்கியமா அண்ணனுக்கு ரொம்பவே கோவம் வருது. டேய் என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்க, சின்ன பையன் கையில போய் துப்பாக்கியை கொடுக்குறியே, உனக்கு அறிவில்லையா அப்படிங்கிற மாதிரி கோவமா வந்து கத்துறாரு. உடனே அவன் சொல்றான், அண்ணா ஏன் இப்ப பதறீங்க, என்னமோ நான் உண்மையான துப்பாக்கியை கொடுத்துருக்கேன், அது வந்து பொம்மை துப்பாக்கிண்ணே, என் கையில இருக்கு பாருங்க உண்மையான துப்பாக்கி அப்படிங்கிற மாதிரி அவன் அசால்ட்டா எடுத்து காட்டுறான். அது எதுவா வேணா இருக்கட்டும், சின்ன பையனுக்கு இப்படித்தான் நீ சொல்லிக் கொடுப்பியா, இதெல்லாம் கெட்ட பழக்கம், அதை வாங்கு அப்படிங்கிற மாதிரி அவர் அதட்டி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சுட்கி கையில இருந்தும் ஏய் குர்ரா துப்பாக்கி அப்படிங்கிற மாதிரி அதட்டுறாரு. ஆனா அவன் வந்து கண்டுக்கவே மாட்டான். ஆஹா நான் தரமாட்டேன், அங்கிள் வந்து எனக்காக கொடுத்தது, நான் தரவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பிடிவாதம் பிடிக்கிறான். அண்ணன்காரனை தவிர சாம்ராட் பண்ணது எல்லாருக்குமே வந்து சரியா தான் படுது போல. யாருமே அவனை எதுவுமே சொல்ல மாட்றாங்க. சில மாதிரி நிக்கிறாங்க. டேய் எதுக்குடா இப்ப கத்துற நீ? அவன் என்ன பண்ணிட்டான்? பொம்மை துப்பாக்கி தானே கொடுத்தான். சின்ன பிள்ளைக்கு இதெல்லாம் வந்து சாதாரண தான். நீ ஒன்னும் தேவையில்லாம வந்து குழப்பிட்டு இருக்காத, நீ கேட்க வேட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டா எல்லாரும் நார்மலா பேசுறாங்க. இதுக்கு நடுவுல அப்பாக்காரரும் வந்து ரொம்பவே வந்து ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. ஏய் சாம்ராட்டு தாண்டா இங்க வந்து வீரமா இருக்கிற ஆம்பளைன்னா அவன் தாண்டா, நீ இருக்கியே உன் பேரை வந்து சொன்னா இந்த ஊர்ல யாருக்காவது தெரியுமா? என்னோட பெரிய பையன் யாருன்னு கேட்டா இந்த ஊர்ல யாருக்குமே தெரியாது. அதுவும் சின்ன பையன் யாருன்னு கேட்டா சாம்ராட்டை எல்லாருக்குமே தெரியும். அந்த அளவுக்கு எல்லாரும் சாம்ராட்டுக்கு பயந்து நடுங்குவாங்க. அது தாண்டா இந்த வீட்டோட மரியாதை. உன்ன மாதிரியே உன் புள்ள வரணும்னு நினைக்கிறியா? சாம்ராட்டிட்ட விடு, அவன் பார்த்துப்பான். சின்ன சாம்ராட்டா அவன் வரட்டும்டா அப்படின்னு சொல்ல, இந்த பாருங்கப்பா நான் வந்து பயந்தாங்குழியாவே இருந்துட்டு போறேன், அதை பத்தி எனக்கு பிரச்சனை கிடையாது. சாம்ராட் மாதிரி இந்த மாதிரி அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி இந்த மாதிரி திமிருத்தனமா இருக்கணும் அப்படின்லாம் எனக்கு அவசியமே இல்லை. நான் என்ன மாதிரியே இருந்துக்கிறேன், அதே மாதிரி என் பிள்ளையே என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி இவன் வந்து ஆர்கியூ பண்ணிக்கிட்டே இருக்கான். அண்ணனோட பொண்டாட்டிக்காரியும் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணாம குடும்பத்துக்கே வந்து சப்போர்ட் பண்றா. இப்ப என்ன உங்களுக்கு, அவங்களாம் நம்மளுக்கு நல்லதுதான் செய்வாங்க, நம்ம பிள்ளைக்கு கெடுதல்லாம் நினைக்க மாட்டாங்க, உங்களை மாதிரி இருக்க சொல்றீங்களா கோழையா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப வாய்க்கு வந்த மாதிரி பேசுறா. அந்த சமயத்துல இந்த ஃபைட் எல்லாம் பார்த்துட்டு இருந்து தாராவால ஒரு மாதிரியா இருக்கு, பொறுக்க முடியல. உடனே வந்து சொல்றா, ப்ளீஸ் சாம்ராட் ஏன் இப்படிலாம் பண்றீங்க, அவன் சின்ன பையன், அவனுக்கு வந்து துப்பாக்கிலாம் கொடுக்காதீங்க, இது தப்புங்கிற மாதிரி அவன் சொல்லிடுறா. உடனே சாம்ராட்டுக்கு ரொம்ப கோவம் வருது. உடனே பக்கத்துல போயிட்டு, அம்மா இப்ப என்ன சொன்ன, நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாதுன்னு, திருந்த மாட்டல வருந்த மாட்டல அப்படிங்கிற மாதிரி கேட்பான். உடனே வந்து அவ எதுவுமே சொல்லாம இருக்கும்போது இரு உனக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளாக்க போய் பெரிய கல்லை வந்து எடுத்துட்டு வந்து அவகிட்ட வைக்கிறான். அதை பார்த்துட்டு அவளுக்கு ஒண்ணுமே புரியல. என்ன சாம்ராட் இது, எதுக்கு இதை எடுத்துட்டு வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி அவ வந்து ஒண்ணுமே புரியாம கேட்கிறா. அங்க வந்து மாமியாக்காரி எல்லாருமே ஆஹா இங்க இன்னைக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு சீன் நடக்க போகுதுடா அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் நம்மளோட அப்பாவி தாரா அப்படியே பயந்துக்கிட்டு பார்த்துட்டு இருக்கா. இந்த சைக்கோ புருஷன் இவளை இன்னும் என்னெல்லாம் பாடுபடுத்த போறான்னு சொல்லிட்டு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதுக்கு நீங்கள் நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி டூ கே லைக் வந்து கண்டிப்பாக போட்டுருங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் பார்ட் வந்து ஸ்பீடாக அப்லோட் பண்ணுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். பாய்.